இன்ஃபோர்நெட்டின் சமூக பார்வை. இந்த வருடம் 2017 பல முக்கியமான நிகழ்வுகள் நடக்கவிருக்கிறது அப்படின்னு டேவிட் மேட் சொல்றார். Planet X the 2017 arrival அப்படிங்கிற ஆய்வு புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறாரு அவர். இந்த வருடம் september மற்றும் october மாதத்துல அந்த பேரழிவு நிகழப்போவதாகவும் பூமி சின்ன பின்னமா உடைவது உறுதி அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, இத பத்தி தெரிஞ்சுக்கிட்ட உலக பெரும் பணக்காரர்கள் அந்த பேரழிவுல இருந்து தப்பிச்சுக்கிறதுக்காக ரகசிய அறைகளை இப்ப இருந்தே அமைக்க துவங்கிட்டாங்க அப்படின்னு அதுக்கான ஆதாரங்களையும் வெளியிட்டிருக்கிறாரு. அவர் இப்படி சொல்றதுக்கு முதல் காரணம் வழக்கத்திற்கு மாறா உலகத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து எழக்கூடிய நிலநடுக்கங்கள் தானா. அடுத்ததா அவர் முன்வைக்கக்கூடிய காரணம் புயல்கள். கடந்த சில வருடங்களா உக்கிர புயல்கள் தொடர்ந்து மனித இனத்தை வேட்டையாடிக்கிட்டே வருது அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, பாலைவனம் சார்ந்த சில நாடுகள்ல திடீர்னு கடும் பனிப்பொழிவு ஏற்பட்டுட்டு இருக்கிறதையும் மழையினுடைய அளவு குறைந்து குளிரின் அளவு அதிகரிச்சுக்கிட்டு இருக்கிறதையும் அவர் சுட்டி காட்டியிருக்கிறாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ஆண்டுதோறும் இது மாதிரியான புதுசு புதுசா கிளம்பக்கூடிய சில ஆய்வாளர்கள் பூமி இந்த ஆண்டு சிதையும், உலகம் சில நாட்கள் இருளில் மூழ்கும் அப்படின்னு புது புது கருத்துக்களையும் வெளியிட்டு இருக்கிறாங்க. ஆனா அது எல்லாமே குறித்த காலத்துல நிகழாமலும் இருந்துட்டு இருக்கு அப்படிங்கறதும் ஒரு பக்கம் உண்மையாவே இருக்கு. சமூக நோக்கோடு பல விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET.